அடுத்தபடியா ஆர்டர் கலை மாமணி S Renuka Loganathan, founder of Mayura Arts and Skill Development Centre அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
போயிடுங்க, அங்கே நில்லுங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அதை விட முக்கியமாக அண்ணாவை நான் பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிட்டிருக்கும்.
இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க.
நிறைய பேருக்கு இந்த இப்போ இருக்க ரொம்ப கெட்ட பழக்கம் ஞாபகம் மறதி. அது நல்ல விஷயத்துக்கு இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி சில விஷயத்துக்கு எப்படி சொல்கிறது, ரிலேஷன்ஷிப் மறக்கிறது, முக்கியமாக பெத்த அம்மா அப்பாவையே மறந்துடுறது, இந்த காலம் அப்படி இருக்குது. அப்படி இருக்கும் சமயத்தில் இவ்வளோ வருஷம் கழித்து எங்களை ஞாபகம் வச்சு நான் வந்து இப்போ அண்ணா சொன்னார் இல்லையா, தமிழிசை கல்லூரியில் படித்தோம், அந்த டைம்ல இருந்தே இருக்கார் அண்ணா. நான் படிக்கும்போது, அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி நான் இப்போ ரயில்வேல வேலை பார்க்குறேன். ஸோ இவ்வளோ என்னோட ஜேர்னியில் அண்ணா வந்திருக்காரு. இப்போ கடந்த ஒரு 10 வருஷமாக ரயில்வேன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அண்ணால ப்ரோக்ராம் நிறைய வர முடியறதில்ல, அதனால அண்ணாவோட டச் இல்லை. அண்ணா சொன்னாங்க முதல்ல நிறைய சொந்தக்காரங்களுக்கே அவார்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கெல்லாம் வந்து அண்ணா அந்த மாதிரி சொந்தம் அண்ணா. ஸோ இப்போ கூட ஃபோனில் மிமிக்ரி செந்தில் அண்ணா அப்படின்னு தான் சேவ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய வளரும் கலைஞர்கள், வளர்ந்த கலைஞர்கள் வந்து எல்லாரையும் ரொம்ப வருஷம் ஞாபகம் வச்சுருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணா.
நித்தி அருண் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
And அதுக்கு முன்னாடி எஸ் ஆர்டர் கலைமாமணி நீங்க வந்துருங்க.
போ போ, கூட போ, கூட போ, போ, கூட போ, கூட போ, கூட போ.
Order Kalaimamani, founder of Mayura Arts and Skill Development Centre S Renuka Loganathan அவர்களுக்கு ராஜ்கமல்
அது அவார்டு இருக்கா? உனக்கு அவார்டு இருக்கா?
ஆமா, happy new year.
அவர்களுடைய கைகளால
போ, கூட போமா.
Super super.
விருது கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Okay, நல்லா ஒரு பெரிய கைகளை தட்டி பெரிய உற்சாகப்படுத்தலாம். ப்ளீஸ் ஒரு மாதிரி அப்ளாஸ். நல்லா அழகா கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம். இவங்களாம் ஒரு ரோல் மாடலா இருக்காங்கன்றதுக்காக. அடுத்து சினிமா ஜோதிடர் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். அடுத்து கிண்டியில ஒரு மாமி வந்து சூப்பரா மெஸ் வச்சு நடத்துறாங்க, variety rice. Super, thank you.
Thank you, thank you.
வாமா, கிண்டியில அம்மா வந்து ஒரு மாமி வந்து ஒரு மெஸ் வச்சு நடத்துறாங்க.
அடுத்தபடியாக
நல்லா பெரிய கைகளை தட்டலாம். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டு. ஸோ நானும் எங்கள் மனைவி அந்த சைடு போகும்போது சாப்பிடுவோம். அம்மா நீங்கள் வந்து ரொம்ப பெருமையான நமஸ்காரம். ஒரு அண்ணன் கையால் வாங்கினது இன்னும் சிறப்பு. சூப்பர், போடுங்க.
அகிலாமா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் வெப் நியூஸ் சார்பாக. ஸோ அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.